மீண்டும் ஒரு வீடியோ rare earth எலிமெண்ட்ஸை பற்றி தான். இந்த வீடியோவில் இந்தியா வர்சஸ் உலகம் எப்படி இருக்கு, பாரதம் மற்றும் உலக நாடுகளில் இந்த rare earth elements எந்தெந்த லெவலில் இருக்கு, என்னென்ன சங்கடங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்குங்கிறத மட்டும் பார்த்துருவோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் இந்தியாவினுடைய முன்னெடுப்பு அதை பற்றி பார்க்கலாம். 4 பார்ட் வீடியோவில் உலகத்தில் ஜியோலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா மாதிரி ஜியோலாஜிக்கல் சர்வே ஆஃப் யூஎஸ் அப்படின்னு ஒன்று, அவங்க எல்லாம் சேர்ந்து கணிச்சது 130 மில்லியன் டன், 13 கோடி டன். உங்களுக்கு அவ்வளவு rare earth எலிமெண்ட்ஸினுடைய மினரல்ஸ் இருக்கு. வெறும் rare earth metals மட்டும் கிடையாது, மினரல்ஸ். அதை எடுத்து வெட்டி எடுத்து சுரங்கத்திலேருந்து வெட்டி எடுத்து அதுக்கப்புறம் அதை கெமிக்கல் ப்ராசஸ்லாம் செஞ்சு அந்த மெட்டலை பிரித்து எடுக்கணும். இதுதான் மிக மிக முக்கியமானது. இதில் நான் போன ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், முதல் 5 நாடுகள் சைனா முக்கியமாக, அதுகிட்ட 44 மில்லியன் டன் இருக்கு. அடுத்ததாக பிரேசில் அப்படின்னு சொன்னேன், 21 மில்லியன் டன் இருக்கு. 21 மில்லியன் டன் இந்த REE minerals இருந்தாலும் 2% தான் அவங்களால மேனுஃபேக்சர் பண்ண. மேனுஃபேக்சர் பண்ணும் போதே, உற்பத்தி செய்யும் போதே அந்த ப்ராசஸ் சரியில்லாதனால பல தரம் தோல்வி அடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப சுதாரிச்சுட்டாங்க. நிறைய செய்ய போறதாக சொல்லியிருக்காங்க. 50,000 டன் கொண்டு வர போறான்னு சொல்லியிருக்காங்க. வருஷத்துக்கு 50,000 டன் 2026-27 ஆண்டுகள்ல நாங்க அடைந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரேசிலினுடைய நிலம், இந்தியாவினுடைய நிலைமை என்னன்னா, நம்ம இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ப்ராசஸிங் வந்து கத்துக்கிட்டாச்சு, நம்மளே கண்டுபிடிச்சாச்சு எல்லாமே. அது வந்து யாரோட சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, 2-3 முக்கியமான கம்பெனிகள், அமைப்புகள் இருக்கு, அதோட சேர்ந்து கண்டுபிடிச்சாங்க. அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வீடியோல இந்தியா கிட்ட எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து குளோபல் சினாரியோ சொன்னாங்க. அமெரிக்காலையும் இருக்கு. இதுல கூத்து என்னன்னா, அமெரிக்கால ரொம்ப குறைவு தான், ஒரு 1.5 மில்லியன் டன் தான். யூரோப்ல சுத்தமாவே கிடையாது, அது நெக்லிஜிபிள் அப்படிங்க. கிரீன்லாந்துல வந்து 2 மில்லியன் டன் இருக்கு. அதனாலதான் ட்ரம்ப் கிரீன்லாந்து வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு. மியான்மார்ல இருக்கு. சைனாவும் அமெரிக்காவும் மியான்மாரை எப்படியா தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்கு பின்புலத்துல இது ஒரு பாயிண்ட் இருக்குங்கிறத இதை படிக்கும் போதுதான் எனக்கே தெரிஞ்சுது. நான் நினைச்சேன் ஏதோ ஸ்ட்ராட்டஜிக்கு கடல் வழி வாணிபம் ட்ரேடு அப்படின்னா பின்னாடி மினரல்ஸ் இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் இதை படிக்கும் போது. இன்னொரு விஷயம் என்னன்னா, மியான்மார்ல எவ்வளவு டெபாசிட் இருக்கு, யாரு செய்யறாங்க? சைனா தான் செய்யறாங்க. எதனால அப்படின்னா, இது மியான்மாருக்கும் சைனாவுக்கும் இருக்கிற எல்லை பகுதியில இருக்கு இந்த rare earth elements minerals எல்லாமே மியான்மாரை பொறுத்த வரைக்கும். அதனால சைனா அங்கிருந்து வழக்கம் போல கொள்ளையடிக்க வேண்டியதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தின டீடைல்ஸ் எங்கேயுமே கிடையாது. இத்தனைக்கும் rare earth மினரல்ஸ்னு ஒரு அதுக்கான ஒரு தனி வெப்சைட் இருக்கு, அதுக்காக ஒரு தனி மேகசினே இருக்கு. அதை எல்லாம் தோண்டி துழாவி படிச்சு பார்த்துட்டேன். மியான்மாரை பத்தி அவங்களும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அங்க என்ன இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு ஒண்ணுமே தகவலே தெரிய மாட்டேங்குது. சைனா கமுக்கமா வச்சிருக்காங்க எல்லா டீடைல்ஸும் அப்படின்னு, அங்கே தானா பண்றாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்காங்க. சரி, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பீச் சாண்ட் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லி BSM இதுல வந்து இல்மினைட் இருக்கு, சிலிமெனைட் இருக்கு, அதுக்கப்புறம் கார்னெட், அதுக்கப்புறம் ஜிகான், மோசனைட். இந்த மோசனைட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கலெக்டிவ்லி இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்ந்து குறிப்பா தென்னிந்தியால தான் மிக மிக அதிக அளவுல இருக்கு. அதுவும் குறிப்பா தமிழ்நாடு கடற்கரைகள்ல தான் நிறைய இருக்கு. ஏன்னா நீங்க அநேகமா விசிட் பண்ணிருப்பீங்க, தமிழ்நாடு கடற்கரை எல்லாமே பீச் சாண்ட் இருக்கிற இடம், மணல் இருக்கிற இடம். அதே நீங்க கொஞ்சம் அப்படியே இந்த இதுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேரளா சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க கொஞ்சம் பாறைகள் நிறைய. பீச் அப்படின்னு சொல்றது அந்த கோவளம் பீச் ஒண்ணுதான் திருவாண்டரம் பக்கத்துல இருக்கிறது. மற்றபடி பெரிய அளவுல பீச் தான். பீச் அப்படின்னாலே இந்தியா தமிழ்நாடு கடற்கரை தான் பீச். அதுக்கப்புறம் கோவா பீச் இருக்காதுதான். பாம்பேல கூட பீச்சே கிடையாது. அது ஒரு சாக்கடை மாதிரி இருக்கும், பேக் வாட்டர் பீச், அது அந்த மாதிரி இருக்கும். அது போறதுக்கே பிடிக்காது. நம்ம மெரினா பீச் எல்லாம் பிரமாதமான பீச், உலகத்தில் இரண்டாவது பீச் மியாமிக்கு அடுத்தது. இந்த பீச் சாண்டில் தாங்க இருக்கு, அதுவும் தென் பகுதியில இருக்கு. சரி, இது எல்லாமே இந்த மோசனைட் எல்லாம் இருக்குன்னா இது கொஞ்சம் ரேடியோ ஆக்டிவிட்டி இருக்கிற, அதனால கொஞ்சம் கையாளுறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் இந்தியன் rare earth லிமிடெட்னு ஒரு கம்பெனி, மத்திய அரசு சார்ந்த கம்பெனி, அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்ன மாதிரி சைனா 44, 80% அவங்க தான் மைன் பண்றாங்க, 90% அவங்க தான் ப்ராசஸ் பண்றாங்க. இந்தியா கிட்ட எவ்வளவு சார் இருக்கு அப்படின்னா 6.9 மில்லியன் டன், 6.9 மில்லியன் டன் இருக்கு. பெரிய அளவு. உடனே சொல்லலாம் சார், சைனா விட நம்ம 7 மடங்கு கம்மி, நம்மளை விட அவங்க 7 மடங்கு அதிகம். அதெல்லாம் இருக்கட்டும், இருக்கு, நம்ம தேவையை விட அதிகமாவே இருக்கு. அதுதான் முக்கியமான பாயிண்ட் நம்ம இங்க பார்க்கணும். சரி, அடுத்த பாயிண்ட் எதுக்கு வரோம்னா, திடீர்னு என்ன பண்ணிட்டு இப்ப இல்ல, 2011-12கள்ல ஜப்பான் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி கொடிகட்டி பறக்கிற நாடு, குவாலிட்டியும் சரி எதுவுமே சரி, டொயோட்டா, ஹோண்டா, மிட்சுபிஷி, சுசுகி எவ்வளவோ இருக்கு, மஸ்டா எல்லாமே இருக்கு. ஸோ திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, 2011-12 இந்த மேக்னெட்ஸ் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு மிக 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 அத்தியாவசியமான அந்த பொருளை சைனா கொடுக்க மாட்டேன், ஏற்றுமதி செய்ய மாட்டேன், அவங்க கிட்ட கிடையாது. ஜப்பான்ல rare earth elements கிடையாது. கார் மட்டும் பண்ண தெரியும், ஆனா அந்த பொருள் இல்லை, அந்த மாதிரி தான் இது. ஸோ அதை நிறுத்தின உடனே இந்தியா ஜப்பான் உடனே என்ன பண்ணாங்க, ஜப்பானுக்கு இந்தியாவுக்கும் மிகப்பெரிய நல்ல உறவு இருக்கு, அதனால அவங்க இந்தியாவை தான் கொஞ்சம் கேட்டுக்கிட்டாங்க, தயவு செஞ்சு ஏதாவது கொடுங்க அப்படின்னு. ஸோ அப்ப இந்தியாவில வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த IREL சொன்னாங்க, இந்தியன் rare earth லிமிடெட், அவங்களும் ஜப்பான்ல இருக்கிற ஒரு கம்பெனி, அது பேர் வந்து டொயோட்டா ஷூஷோ அப்படிங்கிறது, TSO SHO, அது ப்ரொனன்சியேஷன் ஷூஷோ. இந்த ரெண்டு கம்பெனிக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இவங்க rare earth minerals எடுத்துப்பாங்க, அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஜப்பான்ல டெக்னாலஜி இருக்கு, அது ஏன் நமக்கு இந்தியாவுக்கு கொடுக்கலங்கிறது தான் அது வந்து 2011-12 ஆட்சியில இருந்தவங்கள தான் கேட்கணும். சரி, இப்போ ஏன் சார் வரல அப்படின்னா, ஒருவேளை அவங்க ஜப்பான்ல இருந்து என்னன்னு தெரியல, அதை பத்தி எனக்கு டீட்டெயில் தெரியல, அதை விட்டுறலாம். ஆக மொத்தம் அவங்களுக்கு போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1000 டன் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம அப்ப உற்பத்தி வந்து 3000 டன் இருந்து 1000 டன் ஜப்பானுக்கு. இது இதைத்தான் இப்ப திடீர்னு பியூஷ் கோயல் வந்து கையில் எடுத்துக்காரு இந்த இஷ்யூவை. இது நமக்கே தேவை அதிகமா இருக்கு, நம்மளுடைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வளர்ச்சி அடைந்துட்டு வருது, அதை தவிர நம்ம வந்து இந்த EV policy மூலமா நிறைய பேட்டரிஸ்லாம் தேவைப்படுது. அதற்கு வந்து இந்த மேக்னெட்லாம் ரொம்ப முக்கியம். இந்த மேக்னெட் வந்து rare earth elements மூலமா தான் செய்ய முடியும். அதனால rare earth element அதனுடைய அலாய்ஸ் அதன் மூலமா தான் செய்ய முடியும். அதனால இனிமே இந்த rare earth elements மினரல்ஸை ஜப்பானுக்கு ஏற்றுமதி செய்வதை நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு IRELக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. அரசுக்கும் அதை சொல்லி தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. ஜப்பான் நம்மளுடைய மிக முக்கியமான நட்பு நாடு அப்படிங்கிற, அதுவும் இந்த ஷின்சோ அபே இருந்தாருங்களா, அந்த டயத்துல மோடிக்கும் அவருக்கும் ரொம்ப ஒரு நட்பு பாராட்டி இருந்தாங்க. ஆனா ஒரு அகால மரணம் ஒரு அடைந்து விட்டார், ஒரு துர்மரணம், அவ்வளவுதான். அவருடைய மனைவி கூட இப்ப சமீபத்துல ரஷ்யா போயிருந்தாங்க. அக்கி அப்படின்னு பேரு அவங்களோட பேரு. புட்டின் அவரை ரொம்ப வரவேற்று, உங்களுடைய சோகம் எனக்கு புரியுது, ரஷ்யாவும் ஜப்பானும் எவ்வளவு ஷின்சோ அபே இருந்த வரைக்கும் மிக மிக நல்ல உறவு இருந்தது. அங்க அவர் எப்படி இறந்தாரு அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் மர்மம். ஆனா அதுல டீப் ஸ்டேட்டினுடைய கை இருக்கிறதாக நம்பப்படுகிறது. ஜப்பானை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். ஏன்னா ஷின்சோ அபே வந்து ரஷ்யா மற்றும் இந்தியாவோட மிகப்பெரிய அளவிலான நல்லுறவை முன்னெடுத்து வந்தார் அப்படிங்கிறத, அதை சீர்குலைக்கணுங்கிறதுக்காக அவரை எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நியூஸ் இருக்கு. அதை பத்தி அது படிச்சிருக்கேன், அதை பத்தி டீட்டெயில்ஸ்லாம் நிறைய இருக்கு. சரி, ஓகே. அதனால ஒரு மாதிரி செட்டில் பண்ணி சரி இப்போதைக்கு கொடுப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் நம்ம நிறைய உற்பத்தி செய்ய போறோம். நம்ம கிட்ட இருக்கிறதோ கிட்டத்தட்ட 6.9 மில்லியன் டன் இருக்கு, நம்மளும் உற்பத்தி இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி சமயத்துல இந்த ப்ராசஸிங் நான் சொன்னேன் இல்லையா, அதை பிரிச்சு எடுக்கிறது, அந்த மெட்டல் எடுக்கிறது ரொம்ப டெக்னாலஜி நம்ம கிட்ட இல்லாததுனால அது வேற வழி இல்லாம இந்தியா வந்து சைனா கிட்ட இருந்து தான் இறக்குமதி செய்ய வேண்டியதாயிடுச்சு. இப்போ எப்படி சொல்றாங்கன்னா 2023ல 53,748 டன் நம்ம சைனால இருந்து இறக்குமதி பண்ணிருக்கோம். இப்போ அதனாலதான் சைனா ஆட்டு விக்குது, நம்ம உலகத்தையும் ஆட்டுறாங்க. அமெரிக்கா கிட்டே ஓப்பன் நம்ம கொடுக்க முடியாது, போ என்ன வேணா பண்ணிக்க அப்படின்னு. அதனாலதான் Nvidia, Ford Motors, General Motors எல்லாம் அவ்வளவு என்னத்துக்கு ஈவன் டெஸ்லாவே கஷ்டப்படுவாங்க. மேக்னெட் rare earth எலிமெண்ட்ஸ்னுடைய மேக்னெட் இல்லைன்னா அவுட் எல்லாமே. லாக்ஹீட் மார்டினுக்குமே பிரச்சனை வரும். ஏன்னா ஏர்கிராஃப்ட், ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அதுல எல்லாமும் இந்த இது வருது, மிசைல் டெக்னாலஜில வருது. என்ன செய்ய முடியுது இல்லாம? சைனா அதனாலதான் ஒரு திமிருத்தனமான ஒரு பொசிஷன்ல இருந்து உலகத்தையே நான் ஆட்டு வைக்கிறேன் பாரு அப்படின்னு அதுக்கு சரியான பதிலடி கொடுக்க போறோம் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கோம். இதனாலதான் என்ன பண்ணிருக்காருன்னா, என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு சங்கடம் வரக்கூடும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து தான் மோடி அவர்கள் 2023 கிரண் ரிஜிஜுவை கொண்டு இந்த எர்த் சயின்ஸ் டிபார்ட்மெண்டுடைய நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டு வேகப்படுத்தி வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம எங்க வந்து நிக்கிறோம்னா நம்மளே தன்னிறைவு ஆகி விடுவோம் அப்படிங்கிற லெவல்ல வந்து நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பல முன்னேற்பாடுகளை எடுத்திருக்காங்க. இந்தியா இனி என்ன முன்னேற்பாடு எடுத்திருக்கு, ஓகே, என்ன முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க, இது எப்ப நம்ம வந்து தன்னிறைவு அடைவோம், இது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.